என்ன உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
நவீன், நான் சொல்றதை கேளுடா. டேய், இந்த டெஸ்ட்லாம் முடிச்சுட்டு போயிடுவோம். அப்புறம் நானே கண்டிப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா?
வேண்டாம், அம்மாக்கு தெரியாம நான் எதுவும் பண்ண மாட்டேன். என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. எல்லாரும் என்ன ஏமாத்திட்டீங்க.
டேய், ஏமாத்தலடா. சரி நவீன், சொல்றதை கேளு, அழாத, கண்ணை தொடச்சுக்க.
நவீன், நான் டாக்டர் அங்கிள்.
அங்கிள், நீங்க எதுவா இருந்தாலும் எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. அம்மா தான் எனக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்ன மாயா இவன்?
என்ன வீட்டுல விட்டுற சொல்லுங்க டாக்டர். நான் வீட்டுக்கு போகணும்.
மேடம், என்ன இது? பையனோட அம்மா வரலையா? இந்த பையனோட அம்மா எங்க?
டாக்டர், என் மனைவிக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை.
இதை முதல்ல சொல்ல வேண்டாமா?
இவங்க மேல எந்த தப்பும் இல்லை டாக்டர். நான் தான் இதெல்லாம் தெரிய வேண்டாம்னு சொன்னேன். டாக்டர், நானும் என் மனைவியும் இப்போ பிரிஞ்சிருக்கோம்.
அது உங்க பிரச்சனை சார். பையன் இப்ப பேசுறத வச்சு பார்க்கும்போது அவன் அவங்க அம்மா கிட்ட தான் இருக்கான்னு நல்லா தெரியுது. இவனோட அம்மா பெர்மிஷன் இல்லாம நான் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்? நாளைக்கே லீகலாக ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். அப்போ அவங்க என்னோட பெர்மிஷன் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணதோ ட்ரீட்மெண்ட் பண்ணதோ தப்புன்னு இந்த ஹாஸ்பிட்டல் மேலேயே கேஸ் ஃபைல் பண்ணலாம். இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத பிரச்சனை.
இல்லை டாக்டர், அப்படிலாம் ஒன்றும் ஆகாது.
ஆகாதுன்னு நீங்க சொல்லலாம் மிஸ்டர் பாலு. ஏற்கனவே பதினெட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. யாரு கோர்ட்டுக்கு அலையிறது? இது எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை.
Doctor please.
Doctor, இது உங்க ஃபேமிலி ப்ராப்ளம்.
இருக்கலாம் மேடம், நாங்க ப்ரொசீஜர் படி தானே நடக்க முடியும். நான் அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லல. பாலுவும் அவங்க மனைவியும் ஒன்னா சேர்ந்து வரட்டும். டிக்ளரேஷன்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சைன் பண்ணட்டும். நான் கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் பண்றேன்.
இல்லை டாக்டர், அவ வரமாட்டா. என் கூட நிச்சயமா வரமாட்டா. அது மட்டும் இல்லை, மாயா தான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு அவளுக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக வரமாட்டா. பையனுக்கு கண் பார்வை வரலனாலும் பரவாயில்லன்னு அவ ஏகோவாவை விட்டு கொடுக்க மாட்டா.
மிஸ்டர் பாலு, நீங்க இப்போ உங்க பையனை கூட்டிட்டு கிளம்பலாம்.
Doctor please, please doctor. Maya சொல்லு மாயா. டேய் அமைதியாடுறா.
பாலு, இப்போ நம்ம கூட்டிட்டு போயிடலாம், அப்புறமா பாத்துக்கலாம். கூட்டிட்டு வாங்க.
நான் அம்மா கிட்ட போகணும்.
சரி வா வா போலாம், வா மாயா.
நான் அம்மா கிட்ட போகணும்.